அவனுடைய நாட்கள். இதன் ஆசிரியர் வண்ணநிலவன். கம்பெனிக்கு போகும்போதே எதிரே ஆட்கள் திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கும் வேலை இல்லை என்பது தெரிந்து போயிற்று. வெங்கடேஸ்வரா கஃபே திருப்பத்திலேயே கம்பெனியிலிருந்து ஆட்கள் வந்து கொண்டிருந்ததை அவனும் ஆவுடையும் பார்த்து விட்டார்கள். பேசாமல் அப்படியே வீட்டுக்கு திரும்பியிருக்கலாம். ஆனால் ஆவுடை வீட்டுக்கு திரும்பவில்லை. அவள் வராவிட்டாலும் பரவாயில்லை, அவனையும் வீட்டுக்கு போக விட மாட்டாள். சங்கரனுக்கு அம்மா மேல் கோபம் கோபமாக வந்தது. இன்றைக்கும் வேலையில்லாமல் ஆட்கள் திரும்புகிறார்கள் என்றதுமே சங்கரனுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஆவுடைக்கு கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. ஏற்கனவே இந்த வாரத்தில் இரண்டு நாள் வேலையில்லை. இன்றோடு சேர்த்தால் மூன்று நாள் ஆகிறது. வார சம்பளம் குறைந்துவிடும். சனிக்கிழமை ரேஷன் வாங்க சிட்டை வட்டிக்காரனிடம்தான் போய் நிற்க வேண்டும். சங்கரனுக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு போய் சாப்பாட்டு சட்டியை வீட்டில் போட்டுவிட்டு நிர்மலா வீட்டுக்கு போக வேண்டும். இப்படியே திரும்பினால் பதினஞ்சு நிமிஷத்துல நிர்மலா வீட்டுக்கு போய்விடலாம். அங்கே போய் எப்படியும் ஒரு அரை மணி நேரமாவது சிலோன் ரேடியோ கேட்கலாம். முக்கியமாக நிர்மலாவிடம் பேசிக்கொண்டிருக்கலாம். நேற்று ராத்திரி கேபிள் டிவியில் பார்த்த படத்தை பற்றி சொல்லுவாள். நிர்மலாவுடன் இருந்தால் வீட்டு ஞாபகமே வருவதில்லை. அவளுடன் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. காஃபி கொடுக்கும்போது அவளுடைய விரல் பட்டால் விவரிக்க முடியாத பரவசம் ஏற்படுகிறது. ராத்திரி வீட்டுக்கு திரும்பும் போதுதான் நரகத்திற்கு போகிற மாதிரி இருக்கிறது. அந்த நாள் ஏன் முடிகிறது என்று இருக்கிறது. தசரா ஆரம்பித்து மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. எல்லா கோயில்களிலும் தினசரி கச்சேரி நடக்கிறது. தெருவுக்கு தெரு மைனர் பார்ட்டிகள் போட்டி போட்டுக்கொண்டு வெளியூர்களிலிருந்து கும்பம் ஆடுகிறவர்களையும் நையாண்டி மேளங்களையும் கொண்டு வந்திருந்தன. அம்மா தான் ஒன்பது மணிக்கு மேல வீட்டுக்கு வந்தா திட்டுகிறாள். அதற்காக கண்முழித்து தசரா பார்க்காமல் இருக்க முடியுமா என்ன? ஏக்கா கம்பெனிக்கா போற? அதான் வேலை இல்லையே, வீட்டுக்கு போங்கக்கா, எதுக்கு போயிட்டு வீணா அலையுத என்றாள் பாக்கியம். இல்லை, போர்மேன் அண்ணாச்சியை பார்க்கணும், அதான் போய்கிட்டு இருக்கேன் என்றாள் ஆவுடை. பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போனதும், இவளுக்கு என்ன வந்தது, நான் எங்கேயும் போறேன், ரோட்ல போறவ பேசாம போக வேண்டியது தானே, இவ கிட்ட கேட்டுட்டு தான் ஒவ்வொன்றும் செய்யணும் போல இருக்கு என்றாள். எதுக்கு அந்த அக்காவை போட்டு திட்டுத, வீணா அம்புட்டு தூரம் எதுக்கு அலையணும்னு, வேலை தானே இல்லையே, வீட்டுக்கு போகணும்னு சொல்லுத, இது ஒரு குத்தமா, அவளை போய் கண்டமேனிக்கு பேசுதியே என்றான் சங்கரன்.
இத்தனைக்கு உனக்கு ஊர் மேய போகணும், கம்பெனி லீவுனா உனக்கு கொண்டாட்டம். இப்படி தினசரி வேலை இல்லைன்னு வீட்டுக்கு திரும்புதேன்னு எனக்கு வயிற்றுல புளிய கரைக்க. சங்கரன் பேசாமல் தலை குனிந்து நடந்து கொண்டிருந்தான். கோபத்திலும் எரிச்சலிலும் ஆவுடையுடைய நடையின் வேகம் அதிகரித்தது. முணுமுணுத்து கொண்டே நடந்தாள். தூத்துக்குடி பஸ் ஒன்று அவர்களை கடந்து சென்றது. அப்பா வேலை இல்லாம வீட்டில் உட்கார்ந்து நாலைந்து வருஷமாகி விட்டது. சங்கரனையும் மூன்று பொம்பளை பிள்ளைகளையும் வைத்துக்கொண்டு ஆவுடை அநேகம் பாடுபட்டாள். எஸ்எல்சி முடித்ததும் அவனையும் பொட்டு வெடிக்கும் கம்பெனிக்கு தன்னோட வேலைக்கு கூட்டிக் கொண்டு போனாள். அவர்களுடைய வார சம்பளத்தில் தான் குடும்பம் ஓடியது. மாணிக்கம் சலூனில் சங்கரன் தினசரி பேப்பர் படிப்பான். சின்ன பிள்ளையிலிருந்தே சிந்தாதிரிப்பேட்டை சந்தனுவின் சித்திர வித்யாலய விளம்பரத்தை பத்திரிகைகளில் பார்த்து வருகிறான். சங்கரனுக்கு பள்ளிக்கூடத்தில் கூட டிராயிங் வராது. ஆனாலும் சந்தனுவின் நீங்களும் ஓவியராகலாம் விளம்பரத்தை பேப்பரில் பார்த்துவிட்டு எழுதி போட்டான். ஒரு வாரம் கழித்து மெட்ராஸிலிருந்து நீளமான கவர் ஒன்று வந்தது. முதன் முதலாக அவன் பேருக்கு வந்த அந்த கவரை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை நிர்மலாவிடம் கொண்டு போய் காட்டினான். ஓவியம் படிப்பதற்கு எவ்வளவு பீஸ் கட்ட வேண்டும் என்றதும் ஓவியனாகிற ஆசையே போய்விட்டது. ஆனா ரொம்ப நாள் வரை அந்த கவரை அப்படியே கசங்காமல் வைத்திருந்தான். இதே போல டிராப்ஸ்மேன் ஆகலாம், விவசாயம் படிப்பை வீட்டிலிருந்தபடியே இலவசமாக கற்கலாம் என்றெல்லாம் ரிஷிவந்தியத்திலிருந்து ஒரு டுட்டோரியல் காலேஜ் விளம்பரம் வந்திருந்தது. ரிஷிவந்தியம் என்ற அந்த ஊரின் பெயரே சங்கரனுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அங்கிருந்தும் விவரங்கள் எல்லாம் வந்தன. வழக்கம் போல அம்மா அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். ஆவுடை வேக வேகமாக போய்க் கொண்டிருந்தாள். அவள் பின்னால் சங்கரன் இஷ்டமே இல்லாம நடந்து கொண்டிருந்தான். கம்பெனி பக்கமிருந்து கிருஷ்ணன் தன் பழைய சைக்கிளில் வந்து கொண்டிருந்தான். இவன் தூக்குச்சட்டியுடன் போகிறத பார்த்து ஏதாவது கேட்பான் என்று எதிர்பார்த்தான். நல்ல வேளையாக கிருஷ்ணன் இவனை பாராமலேயே போய்விட்டான். கிருஷ்ணன் இவனை கடந்து போகும்போது அவனிடமிருந்து மருந்து வாடை அடித்தது. கம்பெனியில் வேலை பார்க்கிறவர்கள் எல்லோருடைய உடம்பிலும் இந்த மருந்து வாடை அடிக்கும். எத்தனை சோப்பு போட்டு குளித்தாலும் அது போகவே போகாது. கம்பெனியின் நீளமான காம்பவுண்ட் சுவர் ஆரம்பமாகிவிட்டது. சுவர் மீது வரிசையாக மைனாக்கள் உட்கார்ந்திருந்தன.
நிர்மலா வீட்டில் கூட முன்பு மைனா இருந்தது. ஈஸ்டருக்கு ஒரு வாரம் இருக்கும்போது ஒரு நாள் காலை கூண்டில் செத்து கிடந்தது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நிர்மலா கூட அவ்வளவாக வருத்தப்படவில்லை. இவன்தான் ரொம்ப வருத்தப்பட்டான். பிறகு வெறும் கூண்டு மட்டும் வெகு நாட்களுக்கு அவர்கள் வீட்டில் உத்திரக்கட்டையில் தொங்கிக் கொண்டிருந்தது. ஏமா, அதான் வேலை இல்லைன்னு ஆளுக திரும்பி போறவல்ல, இப்படியே வீட்டுக்கு போக வேண்டியது தானே, எதுக்கு இம்புட்டு தூரம் வீணா வந்து அலையுதியோ என்றார் வாட்ச்மேன் ஞானமுத்து. உள்ள அண்ணாச்சி இருக்காங்களா? அண்ணாச்சி ஆபீஸ் ரூம்ல இருக்காங்க. எதுக்கு? அவங்கள பார்க்கணும். அவங்கள பார்த்து என்ன செய்ய போறியோ? குளோரைடு லாரி வந்தாதான் வேலையே. ஏதாவது கழிவு கிழிவு கிடந்தா பார்க்கலாம்னு தான். கழிவு தானே, நீங்க கேட்கறதுக்கு முந்தியே நேசமணி அண்ணாச்சி கிட்ட கேட்டு பார்த்துட்டாவ. கழிவெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அண்ணாச்சி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள லோடு வந்துருமா. நாளைக்கு எப்படியும் வேலை இருக்கும், போயிட்டு வாங்க. பின்னவும் ஆவுடை தயங்கி நின்று கொண்டிருந்தாள். ஞானமுத்து தன் ஷெட்டுக்குள் போய் உட்கார்ந்து கொண்டு விட்டார். சங்கரன் தள்ளியே நின்று கொண்டிருந்தான். கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று கொண்டிருந்துவிட்டு ஆவுடை நடக்கத் தொடங்கினாள். சங்கரனும் அவள் பின்னால் போனான். இருவரும் ஒன்றுமே பேசிக்கொள்ளவில்லை. வீட்டுக்கு வந்ததும் ஆவுடை தூக்குச்சட்டியை வைத்துவிட்டு படுத்து விட்டாள். கொஞ்ச நேரத்திலேயே தூங்க ஆரம்பித்து விட்டாள். தங்கைகள் பள்ளிக்கூடம் போயிருந்தனர். அப்பாவும் காணவில்லை. அம்மா தூங்கியதும் சங்கரன் புறப்பட்டான். சட்டை வேட்டியெல்லாம் கருமருந்து வாடை அடித்தது. வெயிலில் வந்ததால் அந்த நெடி அதிகமாக இருந்தது. வேறு சட்டை மாற்றலாம் என்று கொடியில் கிடந்த சட்டையை எடுத்து மோந்து பார்த்தான். அதிலும் மருந்து வாடை அடித்தது. இத்தனைக்கும் அது துவைத்து வைத்த சட்டை. வீடு பூராவுமே கருமருந்து வாடை அடிக்கிற மாதிரியே இருந்தது. சட்டையை மாற்றாமலேயே நிர்மலா வீட்டுக்கு புறப்பட்டான். முற்றும்.